வச்சாங்க, எதற்காக வச்சாங்கன்றதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதை ஒட்டு கேட்கும் கருவி வெளிநாட்டு கருவி, லண்டன்லேருந்து வந்தது. அதை எடுத்து பார்த்தோம், கண்டுபிடிச்சி எடுத்து பார்த்தோம், லண்டன்லேருந்து வந்தது. அது சாதாரண விலை கிடையாது, அதிகமான விலை உள்ள ஒரு கருவி.
எப்போ ஐயா கண்டுபிடிச்சிங்க? கண்டுபிடிச்சது எப்போங்க ஐயா?
முந்தா நாள்.
முக்கிய செய்தி, லண்டனிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஒட்டு கேட்கும் கருவி என் வீட்டில் இருந்தது என்று கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ் வணக்கம். தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ஒட்டு கேட்கும் கருவி வீட்டில் இருந்ததாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பேசியிருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சலோமி வணக்கம். தந்தை மகனுக்கு இடையேயான அந்த அதிகார மோதல் என்பது உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கிறது. ஏற்கனவே போட்டி பொதுக்கூட்டங்கள், போட்டி பொதுக்குழு கூட்டங்கள், செயற்குழு கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் மருத்துவர் ராமதாஸை பொறுத்த வரைக்குமே அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக வைத்த வண்ணம் இருந்தார். அதன் ஒரு பகுதியாக தற்பொழுது கடலூர் விருதாச்சலம் மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த பொதுக்குழு கூட்டத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதாவது தான் அமர்ந்து பேசக்கூடிய தன்னுடைய அறையில் லண்டனில் இருந்து வரவைக்கப்பட்ட கொண்டு வரப்பட்ட ஒரு ரகசிய கருவி வைத்து ஒட்டு கேட்கப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அது அன்புமணி ராமதாஸ் தரப்பிலிருந்து அந்த கருவி அவருடைய வீட்டில் பொருத்தப்பட்டதாகவும் அதன் மூலமாக தன்னுடைய வீட்டில் நடக்கக்கூடிய தான் பேசக்கூடிய பேச்சுக்களை அவர் ஒட்டு கேட்டதாக ராமதாஸ் அவர்கள் ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ராமதாஸ் அன்புமணி ராமதாஸை விமர்சனம் செய்து வந்த நிலையில் இந்த குற்றச்சாட்டு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. என்றால் தான் யாரிடம் பேசுகிறோம், என்னெல்லாம் பேசுகிறோம் என்பதையெல்லாம் அவர் ஒட்டு கேட்பதற்காக இந்த கருவியை பயன்படுத்தியிருக்கிறார் என்று ராமதாஸ் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். நேற்றைய தினத்தில் தான் தனது ராமதாஸ் அவர்கள் தைலாபுரத்தில் இல்லாத போது அன்புமணி ராமதாஸ் பனையூரிலிருந்து கிளம்பி தனது தாயை சந்திப்பதற்காக தைலாபுரம் சென்று அங்கு சந்தித்து விட்டு திரும்பியிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த குற்றச்சாட்டை அவர் வைத்திருக்கிறார். அன்புமணி மீது வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு என்பது பாமகவினரிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். தமிழக பள்ளிக் கல்வித்துறையில் சார்பில் உலக பொதுத்துறை திருக்குறள் நூல் வெளியீடு. உலக பொதுமறை திருக்குறள் நூலினை வெளியிட்டார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.